ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். மற்ற நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்கிறோமோ இல்லையோ, அமாவாசையில் மட்டுமாவது கண்டிப்பாக வழிபாடுகள் வந்து செய்யணும். இந்த அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். முன்னோர்களுடைய ஆசைகள் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த நாளில் வழிபாடுகள் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதாவது இந்த நாளில் முன்னோர்கள் பூலோகத்துக்கு வந்து நம்மளுடைய வாசலில் வந்து காத்திருப்பாங்களாம். எதற்காகனா அவங்களுடைய பசி தாகங்கள் வந்து தீர்க்கணும். அதாவது அவங்களுடைய சந்ததியினர் கைகளால் அவங்களுடைய பசியும் தாகத்தையும் தீர்த்து கொள்வதற்காக அவங்க செய்யக்கூடிய அந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பாங்க இல்லையா, அந்த தர்ப்பணம் செய்யக்கூடியதை வாங்கிறதுக்காகவே வருவாங்களாம். அப்படி வரும் பொழுது அவங்களுடைய பசி தாகங்கள் எல்லாம் தீர்ந்து மனம் மகிழ்ந்து அவங்க அவங்களுக்கான ஆசைகளையும் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இப்படி முன்னோர்களுடைய ஆசைகளை பெற்றிருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து சிறப்பாக வந்து வாழ முடியுது. ஸோ தவறாமல் அமாவாசைகளில் எங்களுடைய முன்னோர்களுக்காக நாங்கள் வழிபாடுகள் வந்து செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்காக நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசையை காட்டிலும் சிறப்பான ஒரு நாள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். என்னதான் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருந்தாலுமே கூட முன்னோர்களை மட்டுமே வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக இருக்கிற இந்த அமாவாசை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் பித்ருதோஷமானது விலக ஆரம்பிக்கும். நம்முடைய தலைமுறையினருக்கு நம்ம சொத்து சேர்க்காவிட்டாலும் கூட பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த பித்ருதோஷத்தை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. ஸோ இதனால அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பூமியில் கடவுள் பல உயிர்களை படைச்சிருந்தாலுமே கூட ரொம்பவே உயர்ந்த பிறவியாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது மனித பிறவி தாங்க. இந்த மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கணும். யார் ஒருவருக்கு இந்த ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கோ அவங்களால மட்டும்தான் சீரும் சிறப்புமா செல்வ செழிப்போடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும். ஒருவேளை நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த பாக்கியஸ்தானம் வலிமை இல்லாமல் இருக்குது, அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா வலிமைப்படுத்திக்க முடியுமானா கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். அதுக்காக இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வழிமுறைகளில் ஒன்று தான் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு. அமாவாசையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாக்கியஸ்தானத்தை வந்து வலிமைப்படுத்திக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு. குலதெய்வம் அப்படின்றவங்க நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய கடவுள். நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் முதல்ல நம்மளை வந்து காக்கக்கூடிய கடவுளாக குலதெய்வம் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் அமாவாசையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது இன்னுமே வந்து ஸ்பெஷலான ஒன்று. இதெல்லாம் யாரெல்லாம் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ தொடர்ந்து நீங்கள் அமாவாசைகளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இது போல் அமாவாசையில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு அதனால் பலன்கள் கிடைக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதனால் தோஷங்களும் துன்பங்களும் தாங்க கிடைக்குது. ஸோ அமாவாசை அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, இதை பற்றியெல்லாம் நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளானது போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது போல் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி இருக்கும். அதே போல் இது போல் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளால் பெரிய பெரிய விஷயங்களை செய்ய முடியலானும் இது போல் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செய்தாது அதன் மூலமாக நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்க முடியும். ஸோ அமாவாசையில் எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படின்னா திதி, தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் கவலையப்படாதீங்க. அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு யாராவது ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களாக இருக்கிற பால், தயிர், பழம், இது போல் ஆடை, இது என்ன வேணுமானாலும் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். தானங்கள் கொடுப்பதற்கு அப்படின்னு எந்த வரையறையும் கிடையாதுங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் ஆட்களை வந்து அதிகப்படுத்திக்கலாம், இல்லைன்னா பொருட்களுடைய அளவுகளை வந்து அதிகப்படுத்திக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லேயே நிறைய தானங்கள் செய்தாலுமே கூட அன்னதானத்துக்கு இணைய எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பசி அப்படின்னு வரும்பொழுது மட்டும்தான் நமக்கு வந்து அந்த அன்னத்தை வந்து வேணும் அப்படின்னு நினைப்போம். மற்ற பொருட்கள் எல்லாம் கூட நம்ம ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது எல்லாமே வந்து தேவை அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் இந்த சாப்பாடு மட்டும்தாங்க பசின்னு வரும்போது மட்டும்தான் நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். அதே போல் அளவுக்கு மீறி நம்மளால் வந்து அதை சேகரித்தும் வைக்க முடியாது, நம்மளாலேயும் வந்து சாப்பிட முடியாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது உணவுப் பொருள் மட்டும்தாங்க. ஸோ பசியார இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுனால அவங்க வாழ்த்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் முடியாதவர்களுக்காக நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னாலே அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக வந்து இருக்க முடியும். ஸோ அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய விஷயங்களில் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது.
தொடர்ந்து அமாவாசை விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம பித்ருக்களை வந்து சாந்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பித்ரு சாந்தி மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் பாராயணம் செய்யலாம். இல்லை அப்படின்னா பார்த்து படிக்கலாம். இல்லை படிக்கவும் தெரியாது அப்படின்னா இப்போலாம் மொபைல் ஃபோனே வச்சாவே போதுங்க, நல்லாவே உங்களுக்கு வந்து மந்திரங்கள் வந்து தானாகவே வந்து பாடும். அதை நீங்கள் கேட்டு கூட நீங்கள் உள்ள வந்து திருப்பி சொல்லலாம். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்ற மனசு வைக்கும் பொழுது தான் நம்ம செய்ய முடியும். ஸோ நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வறுமை, கடன் பிரச்சனை, திருமண பாக்கிய தடை, குழந்தை பாக்கிய தடை, நோய், இதெல்லாம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே இல்லை என்ன எவ்வளோ சம்பாதித்தாலுமே கூட நம்ம கையில் நிற்காம போகலாம். அதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சாபங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது என்ன அப்படின்றத கரெக்டாக நம்ம செக் பண்ணி அதை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாக போகும். ஸோ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கிய தடை அப்படிங்கிறது இப்போ அதிகரிச்சுட்டு வந்தாலுமே கூட என்னதான் வாழ்க்கை முறையினுடைய மாற்றத்தின் காரணமாகவும் உணவு பழக்கத்தின் மூலமாகவும் இது போல் பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குல சாபங்கள், பித்ருக்கள் சாபங்கள் இதெல்லாம் வந்து இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை கரெக்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து செக் பண்ணுங்கள். நம்முடைய ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் எளிமையாகவும் மிக விரைவாகவும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து டைம் இருக்கும்போது வசூல் பண்ணி உங்களுக்கான பலன்களையும் வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ அமாவாசை அப்படின்றது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. அந்த வகையில் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் கவனமாக இருங்க. அது பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பதற்றத்தோடு மட்டும் அடுத்தவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காகவும் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. தெளிவாக சிந்தித்து பொறுமையாக நீங்கள் வந்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமும் கூட. இந்த நாட்களில் குறிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பேச்சை வந்து கேளுங்க. மேலும் உங்களுடைய தாய் தந்தையருடைய பேச்சுக்களை வந்து கேளுங்க. மூன்றாவது நபர்களுடைய பேச்சை மட்டும் கேட்காதீங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் தந்தையர் உங்களை தேடி உங்களை துணையாக எடுத்துக்கிட்டு கொண்டவங்களை தவிர மற்றவங்க யாரும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு மட்டும் எதுவும் செய்யாதீங்க. இந்த நாட்களில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் வந்து கிடைப்பாங்க. இருந்தாலுமே கூட அவங்க கூட பழகும் பொழுதெல்லாம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். உங்களுடைய உடைமைகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் மறதி எங்கேயும் வச்சிங்கன்னா அதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. மேலும் உங்களுக்கு நல்லது நினைப்பவங்க யார், கெட்டது நினைக்கக்கூடியவங்க யார் அப்படின்றதையெல்லாம் இந்த டைமில் உங்களால் யூகிக்கவே முடியாது. ஸோ கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதை. அது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. முற்றிலும் வந்து தவிர்த்துக்கோங்க.
மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியான நஷ்டமும் மன உளைச்சலும் உங்களுக்கு ஏற்பட்டுடும். அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து நிதானமாக தான் இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி எதிலும் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கூடவே வரக்கூடிய நாட்கள் கும்பராசி என்பவர்களை உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்னா, தினமும் ஹனுமனை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களை அவங்க தான் வந்து நல்வழிப்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் கும்பராசி என்பவர்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டங்கள்லையும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்படுது. இந்த வீடியோ பதிவை கும்பராசி என்பவர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கவனமாக இருக்கணும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். மிஸ் பண்ணாமல் வசூல் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.